அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பின்மணி, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை நிறுவனர் தலைவர், ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை. இன்னைக்கு ஜனவரி 17 2026. அற்புதமான இந்த நன்னாளில் காணும் பொங்கல். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த காணும் பொங்கல் தின நாளில் ரொம்ப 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 முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். கிட்டத்தட்ட 2800 அடி வந்து பார்த்தோன்னா மலைப்பாதை வழியாக பாருங்க, மேலே ஏறி மேலே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சிவபெருமானுக்கு, மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு என் கையால் அபிஷேகம் வந்து பார்த்தோன்னா பண்ணி, அலங்காரம் வந்து பார்த்தோன்னா பண்ணி, தீபாராதனை பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் வந்து பார்த்தோன்னா எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு. நான் நின்றுட்டு இருக்க மலை சாதாரண மலைலாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. பெருமாளுடைய வந்து பார்த்தோன்னா காலடி இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா மலை இது. சுக பிரம்ம ரிஷி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. சுகர் கிளிமூக்கு வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பார் பாருங்க. ஸோ ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு ப்ளஸ் ஆன்மீகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா சுகரோடைய பவர் என்னன்றது எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்குங்களே. அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா சுக பிரம்ம ரிஷி வந்து இந்த இடத்துல சிவபெருமானுக்காக வந்து பார்த்தோன்னா வந்து பூஜை பண்ணிட்டு கடும் தவம் வந்து பார்த்தோன்னா புரிஞ்ச ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா மலை தான் வந்து பார்த்தோன்னா இந்த மலை. சோழர்கள்ல இருந்து பல்லவர்கள்ல வந்து பார்த்தோன்னா இருந்து சாளுக்கியர்கள்ல வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இங்கே போரிட்டு வந்து பார்த்தோன்னா வென்ற அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலம். அங்கே பாருங்க, பெருமாளுடைய கோபுரம் வந்து பார்த்தோன்னா அற்புதமாக தெரியுதா பாருங்க. பெருமாளுடைய கோபுரம் தெரியுதா பாருங்க. அப்படியே எல்லாரும் நல்லா சேவிச்சுக்குங்க. பெருமாளுடைய கோபுரம் நல்லா தெரியுதா பாருங்க. அங்கே பாருங்க பாருங்க, அங்கேருந்து மேலே ஏறி வந்து பார்த்தோன்னா வந்து தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கீங்களே. இது இறைவன் என்னைய காரணம் இல்லாமலாம் இந்த மலைக்கு வந்து பார்த்தோன்னா அனுப்பவே இல்லை. இவ்வளோ நாள் வரைக்கும் நான் இந்த மலைக்கு வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கல. இன்றைக்கி ஒரு உத்தரவு கிடைச்சி வந்து பார்த்தோன்னா ஏறி வந்து சாதாரணமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்துக்காக வரவே இல்லை. எப்பா எந்தெந்த கோயிலெலாம் நீ டெவலப்மெண்ட் பண்ணணுமோ, எந்தெந்த கோயில்லாம் உன்னுடைய ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலிமா வந்து பார்த்தோன்னா டெவலப்மெண்ட் பண்ணணுமோ அந்தந்த கோயிலெல்லாம் நான் வழிகாட்டிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நீ அங்கங்கே போ, அந்த கோயிலுக்கு என்ன தேவையோ, அங்கே போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு என்ன தேவையோ எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுக்க வேண்டியது உன்னுடைய வேலை. அதற்குரிய நபர்களை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி கொடுக்கறது, அதற்கு உண்டான வந்து பார்த்தோன்னா டொனேஷனை வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுக்கறது, கொடுக்க வைக்கிறது என்னுடைய வந்து பார்த்தோன்னா வேலைன்னு சொல்லிட்டு எம்பெருமான் எனக்கு அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு வேலையை உருவாக்கி கொடுத்துருக்கார். நிச்சயமாக இந்த கோயிலுக்கும் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலிமா வந்து பார்த்தோன்னா என்னுடைய அறக்கட்டளை மூலிமா இன்னும் நிறைய நல்லது பண்ண வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த படிக்கட்டு முதற்கொண்டு இந்த படிக்கட்டு முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுக்கறதுக்கு நான் தயாராகவே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இதுதான் எம்பெருமானியோட வந்து பார்த்தோன்னா உத்தரவு. பாருங்கள், எவ்வளோ பெரும் பாக்கியத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த கோயில் மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. இன்னும் எண்ணற்ற கோயில், எண்ணற்ற கோயிலுக்கு என் கையால் அபிஷேகம் வந்து பார்த்தோன்னா பண்ணி அலங்காரம் வந்து பார்த்தோன்னா பண்ணக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை தொடர்ந்து எம்பெருமான் உருவாக்கி கொடுத்துட்டே இருக்காரு. முருகப்பெருமான் உருவாக்கி கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காரு. இதுதான். இது என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா சொன்னார், சார் உங்கள் மேலே 1008 விமர்சனங்கள் யார் வேணாலும் என்ன மாதிரி வேணாலும் வந்து பார்த்தோன்னா வைக்கலாம், என்ன விஷயத்துக்கு வேணாலும் வந்து பார்த்தோன்னா உங்கள் மேலே 1008 விமர்சனங்கள் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாம், காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்ன விமர்சனம் வேணாலும் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாம். ஆனால் ஆன்மீக ரீதியாக நீங்கள் தான் சரியான ஆள். இந்த தமிழ்நாட்டுக்கும் சரி, இந்தியாவுக்கும் சரி, இந்த லோகத்துக்கும் சரி கரெக்டான சூட்டபுளான வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு ஆள். ஆன்மீகவாதினா வந்து பார்த்தோன்னா எல்லாரும் சாஃப்டாக இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. அக்ரெசிவான வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். ஆன்மீக ரீதியாக ஸ்பிரிச்சுவலாக வந்து பார்த்தோன்னா உங்களை யாராலையும் டச்சு கூட வந்து பார்த்தோன்னா பண்ண முடியாது. எந்த ஒரு துளி விமர்சனங்களும் வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூட முடியாது. ஆன்மீக ரீதியாக என்னை எந்த குறையும் வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியாதுன்னு அவரே ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா சொன்னார். ரொம்ப உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இந்தியா முழுக்க பயணிக்க வந்து பார்த்தோன்னா போகிறேன். இந்தியா முழுக்க வந்து பார்த்தோன்னா பயணித்து எந்தெந்த கோயிலெலாம் சிதலமடைஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்குது, எஸ்பெஷலி நம்மளுடைய தமிழ்நாட்டில் உங்கள் ஊரில் வந்து பார்த்தோன்னா எந்தெந்த கோயில்கள்லாம் வந்து பார்த்தோன்னா டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். அது எந்த கோயிலாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் பொதுமக்களுடைய வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க, ஊர் பொதுமக்களாக சேர்ந்த ஒரு கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வைங்க. அந்த கோரிக்கையை நான் எம்பெருமான் கிட்டேயும் மருதமலை முருகப்பெருமான் கிட்டேயும் வந்து பார்த்தோன்னா வைக்கிறேன். அவங்க உத்தரவு கொடுத்த உடனே வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலிமா வந்து நான் அந்த கோயிலுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்து கொடுக்கறதுக்கு, பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள் முதற்கொண்டு கோயிலுக்கு கோபுரம் கட்டுறதுல வந்து பார்த்தோன்னா இருந்து, படிக்கட்டு கட்டி கொடுக்கறதுல இருந்து, காம்பவுண்ட் வால் கட்டி கொடுக்கறதுல இருந்து, கும்பாபிஷேகம் நடக்கிறது வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு எல்லா உதவிகளும் என்னோட ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலமாக நான் பண்ணுறதுக்கு தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்கேன். மற்றதெல்லாம் அவன் பார்த்துக்குவான், இதெல்லாம் என் வேலை கிடையவே கிடையாது. இயக்கமும் அவனே, இயக்கி கொண்டு இருப்பவும் வந்து பார்த்தோன்னா அவனே. என்னைய வந்து பார்த்தோன்னா நான் என்ன, நான்லாம் ஒரு கருவி மட்டும்தான். என்கிட்ட என்ன வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா, கோவணத்தை கட்டிட்டு போக சொன்னால் கூட வந்து பார்த்தோன்னா கோவணத்தை கட்டிட்டு போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்க போகிறாங்களா. என்னுடைய பெரிய சொத்து இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் என்னுடைய பெரிய சொத்தே வந்து பார்த்தோன்னா இதுதான். மற்றபடி வந்து பார்த்தோன்னா அந்த சொத்து இந்த சொத்தெல்லாம் கிடையவே கிடையாது. மக்களுக்கு என்ன கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடியும், எஸ்பெஷலி என்னுடைய இந்து மதத்துக்கு என்ன கொடுக்க முடியும், இந்துக்களுக்கு என்ன கொடுக்க முடியும், இந்து மத கடவுள்களுக்கு என்ன கொடுக்க முடியும், உருவாக்கிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கானே. இன்னைக்கு அரசியலும் வந்து பார்த்தோன்னா அப்படிதான். நான் அரசியலுக்கு வந்து பார்த்தோன்னா போகிறதுக்கு அடிப்படை காரணமே வந்து பார்த்தோன்னா என்னுடைய மதம் தான். நான் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வரல, எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரியும்.
ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை உருவாக்கப்பட்டதும் வந்து பார்த்தோன்னா அதற்காக தான். நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து பார்த்தோன்னா போகிறது. நாளைக்கு அவர் என்னை முதலமைச்சராக உட்கார வைக்கிறாரு, இல்லை உள்துறை அமைச்சராக உட்கார வைக்கிறாரு, இல்லை பிரைம் மினிஸ்டராக உட்கார வந்து பண்ண வைக்கிறாரு, இல்லை என்னவா உட்கார வந்து பார்த்தோன்னா மாநில தலைவராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பொறுப்பில் வந்து பார்த்தோன்னா உட்கார வச்சாலும் வந்து பார்த்தோன்னா சரிங்களே, நான் இந்த மதத்துக்கும் இந்த மத கடவுள், இந்து மதத்துக்கும் இந்து மத கடவுள்களுக்கும் இந்து மத கோயில்களுக்கும் வந்து பார்த்தோன்னா பாதுகாப்பு அரணாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன். எங்கே எது நடந்தாலும், இந்த மதத்துக்கு எதிராக என்ன வந்து பார்த்தோன்னா நடந்தாலும் சரி, முதல் ஆளாக வந்து பார்த்தோன்னா தட்டி கேட்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல இருப்பன்றதுக்காக தான் எம்பெருமான் என்னை செலக்ட் பண்ணி வந்து பார்த்தோன்னா இங்கே வச்சு எண்ணற்ற சோதனைகளை வந்து பார்த்தோன்னா கொடுத்து, எண்ணற்ற வந்து பார்த்தோன்னா வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்து, இதெல்லாம் கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி இதெல்லாம் வெறும் கல்லாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. நாளைக்கு ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் படிக்கட்டாக வந்து பார்த்தோன்னா உருவாகும். கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா இந்த ஊர் எங்கே இருக்குது, இந்த ஊருக்கு யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, இந்த மலையில் யார் யாரெல்லாம் தரிசனம் பண்ண போகிறாங்க, இந்த மலைக்கு எப்பேற்பட்ட முக்கியமான விவிஐபிகள்லாம் வரப்போகிறாங்க அப்படின்றத தெரியப்படுத்துகிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் எம்பெருமான் எனக்கு உணர்த்துவார். அவர் போக சொல்வார், நீ இங்கே வா, இங்கே போ, இந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போ, உனக்கு உண்டான வேலையை வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த வேலைகளை செஞ்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். நன்றிகள். நல்லதாகவே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்து தர்மம் காப்போம், இந்து சாம்ராஜ்யம் அமைய வந்து பார்த்தோன்னா உழைப்போம். நன்றிகள். சிவாய நமக.